1 மணி நேரம் நடை. ஆணும் பெண்ணும் கண்டிப்பா நடக்கணும். இது ஒண்ணு. நடந்தா மட்டும் போதுமா? போதாது. நடைக்கு அப்புறம் ஒரு 10 நிமிடமாவது உடல் பயிற்சி செய்யணும். தசைகளை வலுவாக்கணும். நல்ல டார்சிப்ளெக்ஷன், நல்ல காலை தட்டி தட்டி காலுக்கு எக்ஸசைஸ் பண்றது, குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ் பண்றது, ஹாம்ஸ்ட்ரிங் எக்ஸசைஸ் பண்றது, இப்படியான பயிற்சிகள் ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். தினசரி ஒரு 10 நிமிடம் உடல் பயிற்சி, 5 நிமிடம் நல்ல மூச்சு பயிற்சி. இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஆக பொக்கிஷமான விஷயம் நல்ல மூச்சு பயிற்சிகளை பல அறிஞர்கள் சிவானந்தால இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு நிறைய பேர் மூச்சு பயிற்சியை கற்றுக் கொடுக்குறாங்க. உலகமே இன்னைக்கு மூச்சு பயிற்சிகளை எடுத்து பல நோய்களுக்கு பரிந்துரையாக செய்து கொண்டிருக்கிறது. அது பிறந்த இடத்தில் நாம் எத்தனை பேர் பயிற்சி செய்கிறோம்னு தெரியல. நம்ம பழகணும். ரெகுலரா சர்க்கரை வியாதி இருக்கா, கபால பாதி பிராணாயாமா, ரத்த கொதிப்பு இருக்கா, சீத்தளி பிராணாயாமா, தூக்கம் வரலையா யோக நித்ரா, இப்படி பல பிராணாயாம பயிற்சிகள் எல்லாம் சொன்னோடனே இதெல்லாம் கத்துக்கிறதுக்கு போய் தவக்கோலம் பொறுக்கணும்னு அவசியம் இல்லை. 5 நிமிஷத்துல யூடியூப்ல கத்துக்கலாம். 5 நிமிடம். எத்தனை விஷயத்தை யூடியூப்ல கத்துக்கிறோம். இதுக்காக ஒரு 5 நிமிஷம் கத்துக்க முடியாதா? கற்றுக்கொள்ளலாம். அப்படி மூச்சு பயிற்சியை ஒரு 5 நிமிடம் வைத்துக் கொள்ளணும். 7 மணி நேர தூக்கம், 3/4 மணி நேரம் நடை, 10 நிமிட உடற்பயிற்சி, 5 நிமிடம் மூச்சு பயிற்சி, கூடவே உணவு பழக்கம் இருந்தால் இந்திய தேசத்தில் இந்தியர்களாவே இருப்போம். இனிப்பு தேசமாக நாம் அதை மாற்ற மாட்டோம்.